வி கே சசிகலா என்னும் நான்
வி கே சசிகலா என்னும் நான்
பெங்களூர் பரப்பன அக்ரஹார சிறைச்சாலையில்
பெங்களூர் பரப்பன அக்ரஹார சிறைச்சாலையில்
கைதியாக இருக்க சம்மதிக்கிறேன்.
கைதியாக இருக்க சம்மதிக்கிறேன்.
என் கைதி நம்பர் பத்தாயிரத்தி பத்தொம்போது.
என் கைதி நம்பர் பத்தாயிரத்தி பத்தொம்போது.
இந்த மெழுகுவர்த்தி சுருட்டுதல், ஊதுவத்தி சுருட்டுதல் ஆகிய இரண்டு பணிகளையும் நான் செவ்வனே செய்து அரசாங்கத்திற்கு நான் லாபத்தை ஈட்டித் தருவேன். ஏனென்றால் சுருட்டுவது எங்களுக்கு மிகவும் பிடித்தமான தொழில். நாங்கள் பல ஆண்டுகளாக இந்த தொழிலைத்தான் செய்து கொண்டிருந்தோம். இருபது நிமிஷம் தியானம் பண்ணிட்டு நெடுஞ்சாங்கரையா விழுந்து எந்திரிச்சு அப்பா இருபத்தஞ்சு மைக்கு தமிழ்நாடே வாயை பார்த்துக்கிட்டு இருக்கு. என்னை மிரட்டி கையெழுத்து வாங்கி ராஜினாமா செய்ய வாங்கிவிட்டார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அம்மாவுடைய ஆன்மா என்னிடம் பேசியது. அவங்க அம்மா ஆன்மா பேசிச்சான் அவர்கிட்ட. நான் கேட்கிறேன் அவர்கிட்ட, எப்ப பேசணுமோ அப்போ உங்க அம்மா ஆன்மா பேசவே பேசாதா ஐயா? ஆன்மாவான பிறகு உங்க அம்மா எல்லா வேலையும் லேட்டா தான் செய்யுமா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டி நகர்ல ஒரு அம்மா ஜனவரி பதினேழாம் தேதி என் முடிவை அறிவிப்பேன். அம்மா அவர்களை பிறந்த நாள் அன்று மிகப்பெரிய முடிவுகளை அறிவிப்பேன். அதுக்கு ஒரு ஆயிரம் பேர். கடைசிக்கு ஒரு கட்சி தொடங்கி இருக்குதான். என்னது? எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவை, எம் ஏ டி பேரவை. எம்ஏடினா என்ன இருந்ததுன்னா கிறுக்குன்னு அர்த்தம். இந்த பக்கம் அஞ்சு நூலில் தொங்கிட்டு இருக்காரு யாரு? எடப்பாடி. டங்கட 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 டங்கடன்னு ரெண்டு நூல் அந்தாலும் முடிஞ்சு போச்சு ஜோலி. பயந்து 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 இப்படி ஒரு கேவலமான ஒரு கட்சி, ஒரு ஆட்சி. அதுல சசிகலா அவர்களுக்கு தண்டனை கொடுத்த உடனே உடனே ஜெயலலிதா அம்மாவுடைய சமாதியில வந்து ஒரு மூணு அடி விட்டாங்க பாருங்க. பெரிய பெரிய ஆஸ்பத்திரிக்கெல்லாம் தூக்கிட்டு போனா எழுபத்தஞ்சு நாள் கழிச்சு பாடியா தாண்டா அனுப்புவாங்க. போறப்பே பாடியா கொண்டு போவான், திருப்பி எழுபத்தஞ்சு நாள் எதுக்கு வச்சிருக்கானே தெரியாது, திருப்பி கொண்டு வந்துருவாங்க. மூணு ஓட்டம் மட்டும் கன்னத்துக்கிட்ட போடுவேன். மைத்ரேயன் அவரு மதுசூதனன்லாம் அந்த அம்மா ஆஸ்பத்திரியில இருந்தப்ப என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க? எங்க அம்மா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, நடக்கிறாங்க, பிசியோதெரப்பி கொடுக்குறாங்க, வந்துட்டாங்க, போறாங்க, வர்றாங்கன்னு. இன்னைக்கு டெல்லியில போய் அவர்கள் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி கீழே தள்ளிவிடப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள். யாரு? அவங்களே. அப்ப இட்லி தின்னது நடந்தது கே நான் விரும்பியதை கேட்டு வாங்கி சாப்பிட்டார்கள். அப்ப இதெல்லாம் புல்டாக்காடா? ஒரு எழுபத்தி ஐந்து நாட்கள் அப்போலோ மருத்துவமனையினுடைய வாசலில ஒரு நாளைக்கு ஒரு பொய்யை சொல்லிக்கொண்டு முதலமைச்சர் பணியாரம் சாப்பிட்டார், இட்லி சாப்பிட்டார், அம்மா நடக்கிறாங்க, உட்கார்ந்துருக்காங்க, நாளைக்கு வந்துருவாங்க, வீட்டுக்கு வந்துருவாங்க, நம்மள்ட்ட எல்லாம் பேசுவாங்க, திரும்ப சட்டமன்றத்துக்கு வந்துருவாங்க அப்படின்லாம் டுபாக்கூர் விட்ட பொய்களினுடைய மொத்த உருவமான சி ஆர் சரஸ்வதியை இந்த பல்லவபுரம் மண்ணிலே மண்ணை கவ வைத்து பல ஆயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்த ஒரு வெற்றியின் வேந்தன் என் தா.